ஐயா, நீங்க வர சொன்னதா வாத்தியார் சொன்னாரு.
ஓ ஆமா தம்பி. தம்பி, இந்த ஊருக்கு வாத்தியாரா வந்த உங்க அப்பா உங்க அம்மா மேல ஆசைப்பட்டான். ஆனா ஜாதி வெறி பிடிச்ச உன் மாமனும் இந்த ஊரும் அவங்க கல்யாணம் பண்றதை பிடிக்காம தள்ளி வச்சுட்டாங்க. அதனால உங்க அப்பா உங்க அம்மாவை அவர் ஊருக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாரு. புரிஞ்சுதா? அன்னைக்கு போனவதான் உங்க அம்மா. இது வரைக்கும் இந்த ஊர்ல கால் எடுத்து வைக்கல. உங்க அம்மா இந்த ஊர்ல கால் எடுத்து வைக்கணும்னா உங்க மாமன் பொண்ணு கழுத்துல நீ கட்டுற தாலி உன் மாமனுக்கு மூக்கு கயிறா அமையணும். அப்பத்தான் அவன் ஜாதி வெறி அடங்கும்.
பிராணநாதம் விபும் விஸ்வநாதம். வணக்கம்.
நில்லுடா. இந்த இடத்துல உட்கார்ந்து கோயில் திருவிழா பத்தி பேச உனக்கு என்னடா தகுதி இருக்கு? ஏயா, உனக்கெல்லாம் அறிவே இல்லை. இவன் தான் பண்ணையோட வாரிசா? நமக்கெல்லாம் பெரிய மனுஷா இருந்து இவன் தான் நடந்து கிட்ட சொல்லுமா? ஏய், வயதாரி ஓனருக்கு பிறந்தவங்களாம் வாரிசு உரிமை கிடையாதுடா. அதுவும் இந்த ஊர்ல.
நிறுத்தியா? நான் ஒன்னும் பதவி ஆசையில வரல, எங்க அம்மா சொன்னாங்களேன்னு வந்தேன்.
யாருடா அம்மா? ஒருத்தி ஓடுகாலி, இன்னொருத்தன் சேரி. இந்த லட்சணத்துல உன்னை எந்த வகையில சேர்க்கறது?
நான் சேரியில பிறந்தாலும் என் உடம்புல ஓடுறது பண்ணையாரோட ரத்தமும் தாயா. இந்த ஊர்ல பஞ்சாயத்து பண்ணித்தான் என் பொழப்பு நடத்தணும்னு அவசியம் இல்ல. இந்த ஊரு எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னய்யா?
வந்துட்டானுங்க போட பார்த்தானுங்க. கொஞ்சம் விட்டா இந்த ஊரே இவ்வளவுதான் சொந்தம்னு சொல்றானுங்க போல இருக்கு.
அம்மா, கோவில்ல உன் தம்பி என்னை அவமானப்படுத்திட்டாருமா. அம்மா, உன்னை பேசுனதாமா என்னால தாங்க முடியல.
யாரா ஆட்டோமா? நாங்க தான் சாமி. நரி பிடிக்க வந்தோம் சாமி. நரி பிடிக்கிறது போதும், ஒரு குருவி பிடிக்கணும். வாங்குறாங்க.